ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆனை நெருஞ்சின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய யானைக்கே இந்த முள் குத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதனால் தாங்க முடியாது, அப்படியே இருந்து உயிர் விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் யானை நெருஞ்சி அப்படின்னு இதுக்கு பேர். இது எதுக்கு அப்படின்னா கிட்னியில் உள்ள கல்லை கரைக்கிறதுக்கு தாங்க இந்த செடியை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து கன்னிப்பூல செடின்னு சொல்லி அது ஒன்று போட்டிருப்போம், அது தனியாக உள்ளது, இது தனி. இது வந்து ஆனை நெருஞ்சி. இதை நம்ம வந்து நைட்டு கா காய்ச்சி அடுப்புலேயே போட்டிருந்தது காலையில் சூடு பண்ணி குடிக்க போகிறோம். வாங்க கிச்சன் போகலாம், இது எப்படின்னு சொல்கிறேன் வாங்க. இது பேர் ஆனை நெருஞ்சி. பார்த்துக்குங்க, இந்த பூவும் பார்த்துக்குங்க, அப்படியே போடுறோம் எல்லாமே. சாமூலம் அப்படின்னா என்னது, விதையிலேருந்து காய், பிஞ்சு, செடி, கொடி எல்லாத்தையுமே போட்டு இப்போ நம்ம காய்ச்ச போகிறோம். இதை வந்து எப்படி பார்க்கணும், எல்லாத்தையுமே அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எல்லாத்தையும் இப்போ போட போகிறேன். இப்போ ஒரு லிட்டர் தண்ணி வச்சோம்னா அரை லிட்டர் வரையும் சுண்டுற வரையும் அப்படியே காய்ச்சி அப்படியே போட்டுறோம். காலையில் வந்து எடுத்து குடித்தா கல் கரைஞ்சிரும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எனக்கு கிட்னியில் ஸ்டோன் இருக்குன்னு. இதுதான் இந்த இலையும் அந்த இலையும் வந்து மாற்றி மாற்றி ரொம்ப வலிச்சிச்சின்னா காய்ச்சி குடிப்பேன். இப்போ இதை வந்து நம்ம காய்ச்சி இன்றைக்கி நைட்டு காய்ச்சி வச்சுட்டேன்னா காலையில் சுட வச்சு இதை குடிச்சிருவேன். இது வந்து கண்கண்ட பலன்க. எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் இது குடித்து சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, இது அப்படி தொட்டாவே வந்து எண்ணெய் மாதிரி தண்ணியாக வரும். இதை இப்போ அலசிக்கிறோம். ஒரு அலசு தான் அலசணும், நிறைய அலசக்கூடாது, ஏன்னா அதோட இதெல்லாம் போயிடும். இதில் வந்து ஒரு மாதிரி வளவளப்பு தன்மை எண்ணெய் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க வருது. இதை தொட்டுட்டு வச்சாவே இங்கே பாருங்க இது மாதிரி வரும். சும்மா ஒரு அலசு தான் அலசணும். இது வந்து நல்ல இடத்துல இருந்து மட்டும் பிடுங்கிட்டு வாங்க. இந்த சாக்கடை அந்த பக்கம் அங்கனைக்கு அங்கனே கிடக்கும். வேரை மட்டும் கொஞ்சம் நல்லா அலசிக்கோங்க, அதில் வந்து மண் இருக்கும். இப்போ தான் நானும் அலசுறேன். இங்கே பாருங்க, ஜெ ஜெல்லு மாதிரி வரும். இங்கே பாருங்க எண்ணெய் மாதிரி. இது சின்ன பிள்ளையிலலாம் கூட எண்ணெய் காய் எண்ணெய் அப்படின்னு சொல்லி கூட விளாண்டுருப்போம். இங்கே பாருங்க வருதா? அதனால தான் இதை இங்கே பாருங்க ஜெல்லு வருது பாருங்க. ரொம்ப அலசக்கூடாது, ஒரு அலச அலசிட்டு இது என்ன பண்ணுறோம், அப்படியே அப்படியே காய் பிஞ்சு பூவோடு அப்படியே போடுறோம். அப்போ தான் அந்த கல்லை வந்து அடிச்சுக்கிட்டு அப்படியே வரும் அப்படிம்பாங்க. இந்த இதில் வச்சுக்கிறேன், அதில் தான் தண்ணி காய்ச்ச போகிறேன். எல்லாத்தையுமே இங்கே பாருங்கள் ஜெல்லு மாதிரி ஊற்றுது பாருங்கள். நல்ல செடியாக பார்த்துக்கங்க, எதுவும் தவறுதெல்லாம் எதையும் போட்டு எடுத்து குடிச்சிடாதீங்க. ஆமாம், இங்கே பாருங்க அப்படியே அப்படியே எல்லாத்தையும் கட் பண்ணி இதை கூட பொடி செஞ்சு கூட கடையிலலாம் இருக்குங்க. நம்மளுக்கு வந்து பச்சை பொடியோட வந்து காஞ்சதோட பச்சை வந்து தான் நம்மளுக்கு நல்லது. இங்கே பாருங்க, இங்கிட்டு காட்டு, இங்கே பாருங்க செல்லு. அதனால ஒரு அலசு தான் அலசணும். இது எங்கள் வீட்டு கொல்லையில் இருந்தது, நல்ல செடி தான், அதனால தான் ஒரு இங்கே பாருங்க வருதா எண்ணெய் மாதிரி வருது பாருங்க.
கட்ட ஒரு இதனால் ஒரு செம்பு தண்ணி வச்சுக்கிறேன். வச்சு இதில் ஊற்றுறோம். அதாவது ஒன்றுக்கு பாதி. இப்போ ஒன்றுனா ஒரு செம்புனா அரை செம்பு வர்ற மாதிரி, இப்போ ரெண்டு டம்ளர்னால் ஒரு டம்ளர் வர்ற மாதிரி, அது மாதிரி இது பண்ணணும். இப்போ நான் இப்போ ஒன்று வச்சுருக்கேன்னா இன்னும் ஒரு அரை அரை செம்பு ஊற்றிக்கிறேன். இது அப்படியே நல்லா கொதிக்கணும். நம்ம ஒரு டம்ளர் தண்ணி வர்றது கூட கூட வச்சுக்கலாம். இதை வச்சாச்சா இதில் என்ன போட போகிறோம்னா, இந்த பாருங்க வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா பிசைஞ்சு விட்டு அதில் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனு ஜீரகம். இது ரெண்டு தான் இதுக்கு மருந்து. நீங்கள் நினைக்கலாம் இதை எப்படி குடிக்கிறது அப்படின்னு. இது வந்து காஞ்சிருச்சு கொதிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, சும்மா தண்ணி மாதிரி தாங்க இருக்கும். காலையில் மறுபடியும் கொஞ்சம் ஆவி காட்டி வெறும் வயிற்றுல குடிச்சிட வேண்டியதான். அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை குடிச்சிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிட வேண்டியதான். வச்சாச்சா அது அப்படியே கொதிக்கட்டும். கொதித்து இதை அடங்குனுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே தண்ணி வந்து ஜெல்லெல்லாம் மாறி போயிடும். இந்த ஜெல்லு இப்படி வருது இல்லை, இது வந்து இந்த ஈரமாக இருக்கிற வரையும் தான் இந்த ஜெல்லு வரும். அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சிருச்சுன்னா அந்த தண்ணி வந்து பச்சை தண்ணியாக தான் ஆகும். இது காலையில் மறுபடியும் எடுக்க முடியாது. அதனால் இப்போயே சொல்லிடுறேன். இது வந்து எனக்கு தான் அந்த தண்ணி. இங்கே பாருங்கள், இதோட இலையை பார்த்துக்கோங்க. வேறு எதையும் போட்டு காய்ச்சி எதுவும் குடிச்சிடாதீங்க. இது கல்லுக்காண்டி உள்ள செடி. இவ்வளோதான். ஜீரகம் போட்டுக்கிறோம், ஒரே ஒரு ஸ்பூனு ஜீரகம் போட்டுக்கிறோம். ஒரு நாலஞ்சு வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயமும் ஜீரகமும் நல்லா வாசமாக இருக்கும் காலையில். இப்போ தான் இது ஜெல்லாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், இப்போ தான் இது ஜெல்லாக இருக்குது. காலையில் வந்து பச்சை தண்ணியாக தான் இருக்கும். இது எனக்கு தான் வைக்கிறேன் நாளைக்கு குடிக்கிறதுக்கு. பார்த்துக்குங்க. இது பெரிய பெரிய சித்த மருத்துவத்திலலாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வேறுனாலும் வேறு போயிட்டு எங்காவது வேறு சேனலில் வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. இது எனக்கு தான், மறுபடியும் சொல்கிறேன். இந்த பாருங்கள், ஏன்னா எனக்கு ஸ்டோன் இருக்குது. அவ்வளோதாங்க. இது கொதிச்சு மறுபடியும் அரை செம்பு வந்துருச்சுன்னா ரெண்டு டம்ளர் வர்ற வரையும் அப்படியே நான் நிப்பாட்டி போட்டுருவேன். காலையில் எழுந்திரிச்சி மறுபடியும் லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கையில் பல்ல விளக்கிட்டு குடிக்க வேண்டியது. அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.